Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கங்காவும் யமுனாவும் சேர்ந்துக்கிட்டு வீட்டை வேற யாருக்கு வேணுமாலும் வித்தாலும் விற்பனை ஒழிஞ்சு காவேரிக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு விடாப்பிடியா இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம சாரதாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு இருக்கிற உரிமையை விட எனக்கு தான் அதிகமாக உரிமை இருக்கு. நான் நினைச்சா என்ன வேணும்னாலும் பண்ணலாம். நான் இல்லாமல் நீங்கள் எப்படி இந்த வீட்டை விற்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு சொல்லி சாரதா வந்து இந்த வீட்டை காவேரிக்கு விற்கிறதா இருந்தால் விற்கலாம், இல்லைன்னா விற்கவே வேண்டாம். ஏன்னா எங்களுக்கும் சரி காவேரிக்கும் சரி பண தேவையில்லை, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் பண தேவை இருக்கு. ஏதோ விற்க உங்களுக்கு பணம் தேவை அப்படிங்கிறதுனால தான் நான் விற்கிறதுக்கே சம்மதம் சொன்னேன். ஆனால் நீங்கள் இப்படி காவேரிக்கு விற்க முடியாதுன்னா அதுவும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரே போடா போட்டுடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யறது, அவங்க ரெண்டு பேரும் காவேரிக்கே விற்றுக்கிறதுக்கு ஒத்துட்டாங்க. அதை காமிக்கலாம் இல்லை. அதுக்கப்புறம் நேராக கொடைக்கானலுக்கு போகிறத தான் காமிக்கிறாங்க. ஒரு காரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம vijay, kaveri, காவேரியோட அம்மா, பாட்டி போகிறாங்க. இன்னொரு காரில் நிவின், கங்கா, யமுனா இவங்க மூணு பேரும் போகிறாங்க. போகிற வழியில் அப்படியே பாட்டிக்கு தன்னோட ஞாபகம்லாம் பழைய ஞாபகம்லாம் வருதாட்டுக்கு. ஏன்னா சொந்த ஊருக்கு போகிறாங்க இல்லையா, ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியாக காரில் பேசிக்கிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் நிவின் வந்து பார்த்திங்கன்னா கங்காவையும் யமுனாவையும் அழைச்சிட்டு போகிறாப்புல இல்லையா. அப்போ நம்ம குமரன் வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருப்பா பிள்ளையாட்டுக்கு பார்த்து அழைச்சிட்டு போக சொல்லி. ஸோ அதை தான் சொல்லிக்கிட்டு வராங்க. எப்படியோ கொடைக்கானலுக்கும் போயிடுறாங்க. கொடைக்கானலில் போய் அவங்க வீட்டில் போய் உட்காடுறாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஏன்னா எல்லாம் ஒன்றா இருந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா வீட்டுக்குள்ளே இருந்து. ஸோ இப்போ பழைய ஞாபகங்கள்லாம் வருது. அப்படியே கண் கலங்கி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.